மலேசியா போன்ற சில நாடுகளிலே போதைப் பொருட்களை உபயோகித்தாலும் அதிக போதை வேண்டும் என்று நல்ல பாம்பை வைத்து அதன் நாக்கை நீட்டச் சொல்லி அந்த நாக்கிலே கொத்தச் செய்து இதை போன்ற விஷத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களும் உண்டு. இதை போன்ற சில நிலைகளே இது உண்டு. இதை போன்ற மேலை நாடுகளிலே எடுத்துக்கொண்டால் குரங்கினை நாம் கடவுளாக வணங்கும் இந்த நிலையில் சில நாடுகளிலே உயிருடன் இருக்கும் குழந்தையை அக்குரங்குகளை மேலே இருக்கக்கூடிய மூட்டை தட்டிவிட்டு அதில் இருக்கக்கூடிய மூளையை குழப்பி அதில் சிறு பொடிகுண்டி போட்டு நாம் எப்படி சில குழாய்களை வச்சு நாம சர்பத்து சாப்பிட்றோமோ அதே போல உறிஞ்சி சாப்பிடக்கூடிய நிலைகளும் நாடுகளும் உண்டு. ஆக மனிதனாக பிறந்தும் மிருக உணர்கொண்டு இருக்கும் நிலைகள் உண்டு. சில ஜப்பான் போன்ற நாடுகளில் விஞ்ஞான அறிவுகள் பெருத்து வந்தாலும் அங்கே நாம் கரப்பான் பூச்சி என்று சொல்லுகின்றோம். அதை பிடித்து எடுத்து அந்த உணர்வை எண்ணெயிலே வறுத்து ரசித்து சாப்பிடுவோரும் உண்டு. இதை போன்று நாம் இதை உணவாக உட்கொண்டு இதனின் தன்மை பெற்றவர்களெல்லாம் எங்கே செல்வார்கள் என்றால் அவர் வணங்கும் ஆண்டவன் இதை எங்களுக்காக எல்லா மதத்திலும் எடுத்துக்கொண்டால் ஆண்டவனுக்காக சில உயிர்களை பலி எடுத்து அதை எனக்காக வேண்டி படைத்தான், அது உனக்காக நான் கொடுத்துவிட்டு உன் பெயரை சொல்லி நான் புசிக்கிறேன் என்று சாப்பிட்டாலும் அந்த சாப்பிட்ட உணர்கொண்டு அந்த மனத்தின் தன்மை கொண்டே மிருக இனங்கள் அனைத்தும் விஷத்தின் தன்மை தன் உடலாக ஏற்றுக்கொண்டது. அதை நாம் உணவாக உட்கொள்ளும் போது அந்த விஷத்தின் தன்மை ஊடுருவி அது அறியாமை செயல்கள் எதை செய்கின்றதோ அந்த விஷத்தின் தன்மை கொடூரத்தன்மையை அந்த விஷத்தை எப்படி உட்கொள்கின்றதோ இதை போல அந்த உணவின் சத்து நம் உடலுக்குள் வரும்போது அந்த உணர்ச்சி தூண்டி நம்மை கேட்காமலேயே காற்றிலிருந்து அது நுகர்ந்து அதனின் நிலையை அது வளர்ச்சியாகி இந்த விஷத்தின் தன்மை கொண்ட செயலை அது உருவாக்கி அதையே ரசித்து அந்த உணர்வின் தன்மையை அது உட்கொள்ளும் நிலை வரும். இதை போன்று இரக்கமற்ற நிலைகள் கொண்டு எந்தெந்த கடவுள்களை மதத்தின் அடிப்படையில் நாம் வளர்த்தாலும் அதை போல நாம் எடுத்துக்கொண்டு உணர்வின் தன்மை நாம் உடலுக்குள் சேர்த்து இதை போல விஷத்தன்மையை உணவாக உட்கொண்ட அவர்கள் அனைத்தும் மீண்டும் இதை போன்றே இந்த உணர்வினை வளர்த்து வெளியிலே செல்லும் போது விஷப்பூச்சிகள் எப்படி தன் விஷத்தை கொட்டி அதை தன் உணவாக எடுத்து தன் உணர்வுக்குள் அதை மகிழ்ச்சி அதை அடைகின்றதோ இதை போல நாம் மனித வாழ்க்கையில் பிறிதொருவர் வேதனைப்படுவதைக் கண்டு நாம் ரசித்து நாம் சுவாசிப்போம் என்றால் இது நம் உடலுக்குள் விஷத்தின் தன்மை அடைந்து அந்த விஷத்தின் நிலையை அடையச் செய்து நல் உணர்வை அனைத்தும் படர்ந்து இந்த உடலை விட்டு நாம் சென்ற பின் நாம் அதாவது பாம்பு, தேடு இதை போன்ற அந்த உடலின் அமைப்பில் இந்த விஷத்தின் ஈர்ப்பு ஆற்றல் அதிகமாக இருக்கும் நிலையில் இந்த மனிதனில் நாம் விளை வைத்த இந்த உணர்வின் தன்மை அந்த உயிருடன் ஒன்றி இது மனமாக இருக்கும். நாம் அதுக்கப்புறம் இந்த ஒரே ஆத்மாவில் எந்த மனத்தை நாம் சேர்த்துக் கொண்டோமோ அந்த மனத்தின் நிலைகள் கொண்டு இந்த பூமியிலே நாம் மிதக்கும் நிலைகள் கொண்டாலும் இதை ஒத்த இன்னொரு அந்த விஷ ஜந்துக்களுடைய நிலைகள் அதில் இருக்கக்கூடிய உயிரும் இதில் இருக்கக்கூடிய உயிரின் தன்மையும் அந்த உணர்வு ஓங்கி வளரப்போகும்போது அதனின் ஈர்ப்புக்குள் சென்று அந்த உடலின் தன்மையை தன் வரும் சத்தை இது கவர்ந்து கருவாகி முட்டையாகி முட்டைக்குள் அதனின் சத்தை எடுத்து இந்த உயிர் அதனின் உடலாக இது உருவாக்கி நம்மை பாம்பாக ஆக்கிவிடும் நமது உயிர். ஆக நாம் எத்தகைய நிலை செய்தாலும் பிறர் மறைக்க நாம் செய்து விடலாம். ஆனால் நமக்குள் உயிராய் இருக்கும் இந்த நிலையில் எதை நாம் எடுக்கின்றோமோ அது நிச்சயம் நம் உணர்வாக விளைவைத்து அந்த உணர்வின் மனத்தை தாங்கி நாம் அதைவே நமக்குள் அந்த உடலாக்கி அந்த நிலையாக உருவாக்கி விடுகின்றான். நாம் புழுவிலிருந்து மனிதனாக வருவரிலும் விஷத்தை நீக்கி நீக்கி நாம் வந்த பின் இதை விஷத்தை முழுமையாக அதை அடக்கி ஒளியின் சிகரமாக மாற்றும் திறன் கொண்டவர்கள் மனித உணர்வின் சக்தி. அப்படி விஷத்தை ஒடுக்கி அதை தனக்குள் அந்த உயிராத்மாக விண் சென்றவர்கள் விண்ணிலே படர்ந்து வரும் பரவி வரும் விஷத்தின் தன்மையை விஷம் கொண்ட அந்த உணர்வை தனக்குள் கவர்ந்து அதை அடக்கி ஒளியாக என்றும் நிலையாக ஒளி சரீரமாக என்று திகழ்ந்து கொண்டிருக்கின்றனர். அவர்களிருந்து வெளிப்படும் அந்த மூச்சின் அலைகள் சூரியனின் காந்த அலைகளால் கவரப்பட்டு நம் பூமியின் ஈர்ப்பு வட்டத்துக்குள் வந்து கொண்டே இருக்கின்றது. அது நிறைந்து கொண்டே இருக்கின்றது. இருப்பினும் அதை நுகரும் ஆற்றல் நம்மளுக்கு இல்லை. அந்த நுகரச் செய்யும் நிலையைத்தான் நமது குருநாதர், எமது குருநாதர் அந்த ஈஸ்வரப்பட்டா என்ற அவர் பித்தனை போல இருந்து சாக்கடையை எனக்கு காட்டி சாக்கடைக்குள் பன்றி சாக்கடை கருகிலே காப்பி வாங்கி அங்க வர சொல்லி அங்க சாக்கடை அள்ளி இதில் போட்டு இதை நீ குடிடா என்று சொல்ல, இதை நாம் மறுக்க, நான் சொன்னதை நீ செய்கிறாய் என்று சொல்ல, இப்ப ஏன் நீ மறுக்கிறாய் என்ற நிலையை ஊட்டிவிட்டு அந்த பன்றி என்ற நிலைகள் கொண்டு கடலை பருப்பை வாங்கி வரச் சொல்லி நான் நல்ல கடலை பொட்டுக்கடலை என்ற எண்ணெயில் பதார்த்தத்தை சுட்ட முறுக்கு இந்த மூன்றையும் குறிப்பிட்ட அளவு எல்லை வகுத்து இதற்குள் இதை போடு, இதற்குள் இதை போடு, இதற்குள் இதை போடு என்று போடச் சொன்னார்.
ஆனால் நீ இந்த நாத்தத்தை இதுக்குள் போட்டவுடனே நீ சாப்பிட நீ மறுக்கின்றாய். ஆனால் நான் சொல்றதை சொல்றேன் செய்கிறேன் என்றாய், இன்றும் நீ மறுக்கின்றாய் என்று இப்படி சொல்லிவிட்டு, ஆனால் அந்த பன்றி இதை போட்ட பின் அது நேராக வருகின்றது. வந்தவுடனே முதல்ல பொட்டுக்கடலில் எண்ணெய் சத்தில்லை, அதை விட்டு விட்டது. அதற்கு அடுத்து நிலக்கடலை போட்டிருப்பதை அதை இதை விட்டு நான் போட்ட எள்ளுக்கு இந்த பக்கம் இது நுகர்ந்து அந்த கடலை பருப்பை எடுக்கின்றது. அதை எடுத்து அது தீர்ந்த பின் அதுக்கு அடுத்து பொட்டுக்கடலை போட்டிருக்கிறது, அதை விட்டு விட்டது. அதுக்கு அந்த பக்கம் முறுக்கை உள்ளுகை போட்டிருக்கிறது, அதை நுகர்ந்து எடுக்கின்றது. அதற்கு பின் இல்லைங்கிற போது இந்த கடலை பருப்பை அந்த வெறும் பொட்டுக்கடையில் நுகர்ந்து அதை எடுக்கின்றது. ஆக அது எப்படி சாக்கடையை நாத்தமான பொருளுக்குள் அதை நாத்தத்தை பளந்து அதற்குள் இருக்கக்கூடிய தான் உணவை அதை தனக்குள் உணவாக எடுத்து தன்னை வளர்த்துக் கொள்கிறது பார். இந்த உடலாக நீ இருக்கும் போதுதான் இதை போன்று நீக்கி இதை நீக்கும் உணர்வின் தன்மை பெற்று மனிதனான பின் இதை போன்ற இந்த சாக்கடையான இந்த காற்று மண்டலத்துக்குள் நாம் எத்தகைய பேச்சுகளை பேசியிருக்கிறோம், இந்த உணர்வின் தன்மை உண்டு. நம் உடலில் எத்தனை வேதனைகள் உருப்பட்டிருக்கிறோம். இந்த உணர்வுகளும் சூரியனின் காந்த சக்தியால் கவர்ந்து நாம் சுவாசிக்கும், நாம் தெரிந்து கொண்டிருக்கும் இந்த உணர்வுக்குள் நாம் இடும் மலத்தின் தன்மையும் இந்த சூரியனின் காந்த சக்தி கவர்ந்திருக்கின்றது. மனிதனால் உருப்பெறச் செய்த விஷத்தன்மைகள் கொண்ட நிலையும் நாம் எங்கெங்கோ படர்ந்திருப்பதை ஒன்று சேர்த்து விஷத்தின் ஆற்றலாக பெருக்கச் செய்து அந்த உணர்வின் தன்மையும் இங்கே சூரியனின் காந்த சக்தியால் கவர்ந்து மிகவும் சாக்கடையான நிலைகள் கொண்டு இங்கே இருக்கின்றது. இந்த சாக்கடைக்குள் தான் இந்த மனிதன் உடலிருந்து இதை போன்ற சாக்கடை வென்று தன் உணர்வின் தன்மை ஒளியாக சென்று உயிராத்மா என்றும் விண்ணிலே வரக்கூடிய விஷத்தை ஒடுக்கி அது வெளிப்படும் மூச்சலையை சூரியனின் காந்த சக்தியால் கவர்ந்து நாம் பூமியின் ஈர்ப்புக்குள் வந்தாலும் இங்கே சுழன்று கொண்டிருக்கின்றது. ஆனால் மறுபிறவியற்று எந்த மனிதன் ஈர்ப்புக்குள் செல்லாது. அவர்கள் விண் சென்ற இந்த உணர்வலைகள் இந்த விஷம் கொண்ட மனிதன் உயிராத்மா அங்கே சென்ற பின் அதன் சக்தி வாய்ந்த உணர்வின் வீச்சைக் கொண்டு இது தனக்குள் அணுகாது ஒதுக்கி விடுகின்றது. என்று வேப்ப மரம் எப்படி தன் வலுவான கசப்பிற்கொண்டு மற்ற மரத்தின் தன்மை தன் அருகிலே வராது காத்துக் கொள்கின்றதோ, இது தாவர உணர்வின் சக்தி. இதை போல ரோஜாப்பு மலர் தன் மனத்தின் தன்மை கொண்டு மற்ற மரங்களின் மற்ற மனங்களை தனக்குள் வராது அது தடுத்து நின்று தன் மனத்தை சீராக காத்துக் கொள்கின்றது இந்த இயற்கை நீதிகள். இதை போன்று விஷத்தின் தன்மை முறியடித்து தன் உணர்வின் எதுக்கும் சிக்காது இந்த உணர்வின் தன்மையை தன் உயிராத்மாவை வளர்த்து இன்றும் ஒளி சரீரமாக என்றும் நிலையாக இருக்கும் நாம் பேச்சும் மூச்சும் நம் உடலின் மனங்கள் எப்படி வெளிப்படுகின்றதோ இதே போன்றே விண்ணின் ஆற்றலில் எதுவுமே விளையாத தனக்குள் உணர்வை ஒடுக்கி ஒளியாக தனக்குள் விளைய வைத்து இது வெளிப்படுத்தும் உணர்வின் சக்தியை இன்று விண்ணிலே இருப்பதை அது நாம் சூரியனின் காந்த சக்தியால் கவர்ந்து பிரபஞ்சத்தில் மிதந்தாலும் அது நாம் பூமியின் ஈர்ப்பலைகளுக்குள் அது சிறிதளவேனும் வருகின்றது. அந்த மகான்கள் தனக்குள் அந்த மகத்துவத்தின் சக்தியை மனிதனுக்குள் மனிதனாக இருக்கும்போது இந்த வெல்லும் திறன் பெற்ற இந்த உணர்வின் ஆற்றலும் நம் பூமிக்குள் இதே சூரியனின் காந்த சக்தியால் கவர்ந்து நம் பூமியிலே இன்றும் அது மிதந்து கொண்டிருக்கின்றது. சாக்கடைக்குள் நல்ல பருப்புகள் எப்படி இருக்கின்றதோ இதை போல மனிதனால் உருவற்ற நிலைகள் நாம் இந்த உணர்வின் தன்மை சாக்கடையாக இருக்கின்றது. ஆனால் உயிரினங்களாக இருக்கும் மற்ற உயிரினங்கள் தான் ஒன்று சீரான நிலைகள் கொண்டு தன்னை காத்திடும் உணர்வலைகளும் இந்தே காற்று அலைகளும் அதுவும் உண்டு. ஏனென்றால் எந்த உயிரினமும் தனக்குள் விளை வைத்த இந்த உணர்வின் சக்தி தான் என்ன உணர்வாக அது மூச்சாக அது வெளியிடுவதை சூரியனின் காந்த சக்தியால் அது கவர்ந்து அங்கே வருகின்றது. நாம் மனிதனொத்த நிலைகள் சர்வத்தையும் உருவாக்கி கெட்டதை நீக்கி நல்லது உருவாக்கும் நிலை கொண்ட மனிதன் தன் ஆசையால் ஏற்படுத்தப்பட்ட நிலையும் பாசத்தால் எடுத்துக்கொண்ட உணர்வும் தனக்குள் சிறிது குறையை கண்டால் அதை கண்டு வேதனையான உணர்வுகள் சுவாசிக்கப்பட்டு அந்த வேதனையை உருவாக்கி அதனால் நாம் எதை பாசத்தால் வளர்த்தோமோ அதையே அழித்திடும் நிலைகள் கொண்டு வருகின்றது. ஓர் விஷத்தின் தன்மையை பாலுக்குள் பட்டால் அந்த பாலை குடிப்போரை வீழ்த்தி விடுகின்றது. அதே போல உயர்ந்த சத்தாக விளை வைத்த அந்த சத்தான உணவாக உட்கொண்டாலும் அதை நம்மை வளர்க்கின்றது. அதனுள் சிறிதளவு விஷம் பட்டு விட்டால் அதை உட்கொள்வோரை வீழ்த்தி விடுகின்றது. இதை போன்றுதான் நமக்குள் இந்த விஷத்தின் தன்மைகள் அது எவ்வாறு அது செயல்படுகிறது என்ற நிலையை குருநாதர் இந்த சாக்கடைக்குள் இருந்து இந்த உபதேசத்தை கொடுத்தார். மனித வாழ்க்கையில் இவையெல்லாம் ஒரு சாக்கடையாக அது இருக்கின்றது. இதை போல இந்த சாக்கடைக்குள் அந்த மகரிஷிகள் இதை பிளந்து அந்த மெய் ஒளியை அதற்கு முன் சென்ற அந்த மெய்ஞானிகள் விட்ட இந்த உணர்வை நுகர்ந்து அவருக்குள் இதை உயிராத்மாவை ஒளியாக சென்றவர்கள் சப்தரிஷி மண்டலங்களாக இன்றும் அவர்கள் ஒரு கூட்டு அமைப்பாக இன்றும் தகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நம் முன் இருக்கும் அந்த ஞானிகளின் அருளாற்றல் மிக்க சக்தியை நாம் பெறும் திறன் வேண்டும். அந்த திறனை பெறுவதற்குத்தான் எமது குருநாதர் அந்த மெய்ஞானிகள் கண்டுணர்ந்த அவர்கள் நுகர்ந்து உணர்ந்த அந்த உணர்வுகள் அவருக்குள் விளைந்த அந்த உணர்வின் ஆற்றலால் அவர்கள் விண்ணை எப்படி அது ஏகி தனக்குள் வரும் விஷத்தை நீக்கி மெய் உணர்வை கண்டுணர்ந்து தன் உணர்வுடன் ஒளியாக சென்றார்களோ அதை நீ பெற முடியும் என்ற இந்த உணர்வை ஊட்டினார். அதைதான் நீங்களும் பெற முடியும் என்ற நிலையை உங்களுக்குள் அமைதி கொண்ட நிலைகள் உங்களுக்குள் கலங்கி கொண்டிருக்கும் உணர்வின் மனதை பண்படுத்தச் செய்வதற்கு இதை ஒவ்வொன்றும் நினைவு கொண்டு உங்கள் அறியாது, நீங்கள் தவறு செய்யாது உங்களை தவறான நிலைகளுக்கு அழைத்துச் செல்லும் இந்த விஷயத்தின் தன்மையை நீக்க அந்த ஞானிகள் எவ்வாறு நீக்கினார்கள் என்ற இந்த உணர்வின் நினைவலைகளை உங்களுக்குள் பதிவு செய்யும் போது அந்த பதிவின் நிலைகள் எப்போது தீயதிலிருந்து விடுபட வேண்டும் என்று எண்ணத்தை ஓங்கி செலுத்துகின்றனரோ அப்போது அந்த மெய்ஞானின் அருள் உணர்வுகளை நீங்கி நுகர்ந்து உங்களுக்குள் கலங்கி கொண்டிருக்கும் விஷயத்தை பிரித்துவிட்டு மன தெளிவு கொண்டு நீங்கள் இந்த வாழ்க்கையில் ஓரளவுக்கு புனிதமும் அதுவே நாம் விண்ணின் ஆற்றலை நமக்குள் நாம் இயங்கி எடுத்து அந்த உணர்வின் நிலையை நமக்குள் வளரச் செய்து இந்த உடலை விட்டு நாம் சென்ற பின் எந்த ஞானி எங்கே சென்று அடைந்தானோ அவனிடம் நாம் அவனையே எண்ணும் போது அங்கே செல்லுகின்றோம். இந்த மனித வாழ்க்கையில் நான் தர்மம் செய்கின்றேன், எனக்கு இறைவன் கொடுப்பான் என்று நாம் பாச உணர்கொண்டு பரிவுடன் நாம் பிறருக்கு நாம் உபகாரம் செய்தாலும் பரிவும் ஈகையும் பிறருடைய உணர்வை நாம் நுகர்ந்துதான் நாம் இந்த உணர்வை நாம் உணவாக அவருக்கு பக்குவ நிலைகள் நாம் கொடுக்கின்றோம். ஆனால் அவர் துயர்படும் துன்பப்படும் உணர்வை நாம் நுகராமல் நாம் அறிய முடியாது. ஆனால் நுகர்ந்த பின் அறிந்துதான் நாம் அவர்களுக்கு நாம் இந்த உபகாரத்தையும் செய்கின்றோம். ஆனால் பொருள் கொண்டோ பல ஒத்தாசைகள் செய்தாலும் ஆனால் அவர் உடலை விளை வைத்த இந்த உணர்வுகள் நமக்குள் வந்து விடுகின்றது. ஆனால் அதை நாம் நமக்குள் இயக்கா வண்ணம் அதை நாம் செயல்படுத்தவில்லை என்றால் நாம் பரிணாம வளர்ச்சியில் எப்படி வந்தோமோ அதே போல வந்து விடுகின்றது. நாம் புழுவாக, பூச்சியாக, மிருகமாக, பட்சியாக, பாம்பாக இருந்தாலும் பிரிதோன்று சரீரத்தை பார்க்கப்படும் போது அதனிடமிருந்து காத்துக்கொள்ளும் உணர்வை அது நுகர்ந்து அது வினையாக சேர்த்து அது வலுவடைந்து அதனின் நிலைகள் கொண்டு எதை வலுகொண்டதை நுகர்ந்ததோ தன்னை காத்துக்கொள்ளும் உணர்வை பெற்றதோ அதே உயிர் இதை வளர்த்து அதனிருந்து காத்துக்கொள்ளும் மறுபிறவி அதற்கு தக்க உடலாக இந்த உயிர் அமைத்துக் கொடுத்து இப்படித்தான் எதையுமே வெல்லக்கூடிய சக்தியும் எதையுமே நாம் மாற்றிக்கொள்ளக்கூடிய சக்தியும் நாம் இந்த உயிர் இந்த மனிதனை படைத்து நமக்குள் அனைத்து சக்தியும் வளர்த்து கொடுத்தது நமது உயிர்தான். நாம் எடுத்துக்கொண்ட நிலைகளுக்கொப்ப பரிணாம வளர்ச்சி வளைய செய்ததும் நம் உயிர்தான். ஆனால் இந்த மனிதனான பின் இதைத்தான் யானையின் தலையை மனிதனின் உடலிலே பொருதச் செய்து முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக இன்று மனித உடலை பெற்றாய் விநாயகா என்ற நிலையை நம்மளுக்கு அன்று உணர்த்தினார்.
மதியம் ஒரு மடிக்கு சொன்னது போல நாம் இந்த வினைக்கு நாயகனாக இந்த மனித உடல் அமைந்த பெண் இதை என்ன சொல்லுகின்றனர்? முழு முதற் கடவுள் என்ற பெயரை வைக்கின்றனர். மனிதனின் உடல் பெற்றவன் மனித உடல் என்று வரக்கூடிய ஆறாவது அறிவு மற்றொன்றை உருவரச் செய்யக்கூடிய திறன் பெற்றது. ஆகவே இந்த மிருக நிலைகளிலிருந்து மனிதனை நாம் எப்படி உடலாக பெற்றதோ அந்த மற்ற உயிரினங்களின் நுகர்ந்த தன்னை காத்திட எடுத்துக்கொண்ட உணர்வை இந்த உயிர் அதை படைத்து அதற்கு தக்க உருவமாக்கி இன்று மனிதனாக படைத்தது. ஆனால் மனிதனின் ஆறாவது தன்மை கொண்டு இந்த இருளை நீக்கி பொருள் கண்டு அதை நாம் ஒளியாக என்றும் பொருள் காணும் நிலையாக அதை தனக்குள் அந்த ஒளியின் சரீரமாக நமக்குள் வளர்த்து கொள்ளும் நிலை கொண்ட இந்த ஆறாவது அறிவை நாம் செம்மையாக பயன்படுத்தவில்லை என்றால் நாம் இயற்கையின் நிலையை நாம் கவர்ந்து மீண்டும் இயற்கை சூழலின் நிலைகளுக்குத்தான் செல்வோம். இயற்கை எவ்வளவு சீறி வந்தாலும் அதனிடமிருந்து காத்துக்கொள்ளும் நிலை இந்த மனிதனுக்கு உண்டு. ஆகவே இதையெல்லாம் தனக்குள் கட்டறிந்து இந்த உணர்வின் தன்மையை விளை வைத்து இந்த உடலை விட்டு சென்றவன் தான் அகஸ்தியன். அணுவின் இயக்கத்தையும் அதனின் ஆற்றலின் செயலையும் தான் உணர்ந்து தனக்குள் ஒளியின் சரீரமாக அவன் சென்ற நிலையை நாமும் அறிவதற்கு உருவத்தை அமைத்து நாம் நினைவுகொண்டு அந்த நினைவை நாம் எண்ணமா நாம் நுகர்ந்து அந்த உணர்வின் தன்மை நமக்கு எண்ணமாகவும் அந்த உணர்வின் தன்மை நம்முடைய உடலை இயக்கச் செய்வதற்குத்தான் விநாயகர் சிலையை நீர்நிலை இருக்கும் பக்கம் இதை வடித்து வைத்தார்கள். மிருக தலையை வைத்து மனித உடலை போட்டு வைத்தார்கள். நாம் புல்லை தின்னோம், தலை தாம்புகளை தின்றோம், இன்று நாம் அறுசுவையாக சமைத்து சாப்பிட்டோம். இந்த உடலில் நின்று விண்ணின் ஆற்றலை உணர்வின் ஒளியாக மாற்றி உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக சென்ற அந்த அகஸ்தியன் தான் தன் உடலிலே எவ்வழியில் அவன் வளர்த்து கொண்டானோ அதன் அவன் உடல் வந்த உணர்வு கொப்ப இதை சிருஷ்டித்து அது பின்வரும் தன் மனித சமூகம் அதே உணர்வை நுகர்ந்து அவன் சென்ற பாதையில் நாம் செல்லும் நிலைகளுக்கு அதை எடுத்தான். ஆனால் அவன் செய்த நிலைகளை நாம் நுகரும் போது அவன் சென்ற பாதையும் விஷத்தை நீக்கும் ஆற்றலையும் நாம் பெற முடிகின்றது. அதே சமயம் மனித ஆசை கொண்டு நமக்குள் இந்த சாங்கியம் செய்தால் நமக்கு இந்த தெய்வம் செய்யும், இந்த சாங்கியம் செய்தால் இந்த கடவுள் இப்படி செய்வார், இந்த சாங்கியம் செய்தால் இதை செய்வார் என்று புறப்பொருள் நிலைகள் கொண்டு பொருளை மாய்த்து நாம் பொருள் அறியாது ஆசை தன்மை கூட்டி பல உயிரினங்களை பலி கொடுத்து அதை இறைவனுக்கு படைத்து நாம் அதை பெற வேண்டும் என்ற உணர்ச்சிகளை நமக்குள் தூண்டச் செய்து மனிதன் மனிதனுடைய எண்ணத்தை அழித்திடும் நிலைகள் கொண்டு அவருடன் உணர்வுடன் ஒன்றி சென்றால் நாம் என்று நம் மனிதனுடைய உணர்வை அழித்துவிட்டு நாம் மீண்டும் பேயாகவும், அதை நல்லதை செய்வது தெய்வமாகவும், அதே சமய பிரிதொன்றை அழிப்பதை பூதமாகவும் மனித உடலில் விளைவித்த இந்த நிலைகள் மற்ற உடல்கள் சென்றாலும் அதை அழித்துவிட்டு அதே உணர்வின் அலைகள் படரச் செய்து அந்த அலைகள் பின்னாலே படரச் செய்யும் போது பயத்தாலோ வெறுப்பாலோ சுவாசிக்கப்படும் போது இந்த சுவாச உணர்வுக்குள் அது சிக்கிவிட்டால் வெறித்தனமான நிலைகளை நம்மை அறியாது சிந்தனையற்ற நிலைகள் கொண்டு கொடூர காட்டேரி தன்மையை இது நமக்குள் செய்துவிடும். அது நுகர்வோரை அழிக்கச் செய்யும். இதை போல உணர்வுகள் படரச் செய்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகளையும் இவர்கள் வென்று சென்ற நாம் சாதாரண நிலைகள் இந்த வேள்விகளையும் இந்த உணர்வுகளையும் நாம் செயல்படுத்துவோம் என்றால் அதன் அடிப்படையில தான் நாம் இங்கே நின்று ஆசை நிறைவேற இல்லை என்றால் நாம் அழித்திடும் உணர்வுண்டு வெறிகொண்டு தாக்கும் நிலைகள் கொண்டு உணர்வுகள் சேர்த்து இந்த உடலிலே சேர்க்கப்படும் போது நாம் இடும் மூச்சலைகளை அது நுகர்வோரையும் அந்த நிலை ஆகின்றது. அதே போல நுகர்ந்து எடுக்கும் உணர்வுடன் நம்முடைய உயிராத்மா போகின்றது. அந்த உணர்வின் தன்மையை அங்கே வளர்க்கின்றது. அதனின் நிலைகள் கொண்டு இந்த பூமியான நிலையை நச்சுத்தன்மையாக மாற்றுகின்றது. மீண்டும் நச்சுத்தன்மையை உணவாக உட்கொள்ளும் உடலை நம் உயிர் அமைத்து விடுகின்றது.